என் பேர் சிட்டி பாபு. எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. ஆந்திரா மாநிலம் சித்தூரில் வசிக்கிறோம். ரைமண்ட் ஷோரூமில் டைலராக வேலை பார்க்குறேன். 6 மாதமாக எனக்கு wheezing ப்ராப்ளத்தினால ரொம்ப கஷ்டப்பட்டேன். மூச்சு விட முடியாது, உக்கார முடியாது, நடக்க முடியாது, படுத்தா தூக்கம் வராது, எந்திரிச்சு உக்காரவும் முடியாது. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
சாயங்காலம் ஆச்சுன்னா மூச்சு வாங்குறது, காலையில் மூச்சு வாங்குறது, ஒரு வேலை செய்ய முடியாது, சரியாக சாப்பிடவும் மாட்டாங்க.
Wheezing வர நேரத்தில் இரும்பல் ரொம்ப ஸ்டார்ட் ஆகிடும், சாப்பிட முடியாது. தண்ணி குடித்தாலும் வயிறு ஒரு மாதிரி பெருசான மாதிரி ஆகிடும். இந்த wheezing problem வரும்போது எதுவும் சாப்பாடெல்லாம் குளிர்ந்த சாப்பாடு எதுவும் சாப்பிட முடியாது, இருமல் ஸ்டார்ட் ஆகிடும். உயிர் போகிற நிலமை மாதிரி தோணும். எதுக்குடா நம்ம வாழ்கிறோன்னு கூட தோணிடும் எனக்கு ஒரு ஒரு டைமில். ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே இன்ஜெக்ஷன் போட்டு மாத்திரை கொடுப்பாங்க. அந்த டைமில் கொஞ்சம் நல்லாயிருக்கும், திரும்ப ஸ்டார்ட் ஆகிடும் நைட் ஆச்சுன்னா. இந்த சூழ்நிலையில் சுகர் ஹை ஆகி எனக்கு ஹார்ட் பீட் கம்மியாகிடுச்சு. ரொம்ப சீரியஸ் ஆகிட்டு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. என்னை ஹாஸ்பிட்டலில் இட்டுன்னு போனாங்க. இன்னும் 2 நாள் தான் இருப்பார் இவர், செத்துருவார், பொழைக்க மாட்டார், இவர் இங்கேருந்து கூட்டின்னு போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க.
டாக்டர் சொன்னந்த மேனே நான் அழுதேன், ஐயோ நம்ம வீட்டுக்காரர் நம்மளுக்கு கிடைக்காது போயிடுறாங்களா, டாக்டருங்க இது மாதிரி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரு பைத்தியம் ஏறின மாதிரி இருந்துச்சு.
ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக கொண்டு போய் காமிச்சாங்க. போகிற ஹாஸ்பிட்டலெல்லாம் இவர் 2 நாளைக்கு மேலே பொழைக்க மாட்டாருன்னு சொல்லிட்டாங்க. நம்ம இன்னும் அவ்வளோதான், பொழைக்க போகிறதில்ல, இவங்கெல்லாம் எல்லோரும் நம்ம ஏன் முன்னாடியே சொன்னாங்க டாக்டருங்கெல்லாம், இன்னும் பொழைக்க போகிறதில்ல நம்மன்னு நினச்சி ரொம்ப வேதனைப்பட்டேன். இப்படி இருக்கிற சூழ்நிலை தான் நாலு மாவடி இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்திற்கு எங்கள் அத்தை ஃபோன் பண்ணி பாரத்தோடு அழுது ஜெபம் பண்ணாங்க.
என் மருமகன் ரொம்ப சீரியஸ் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டு இருந்தாங்க. அந்த நாளில் வந்து 4 மாவட்டத்தில் நாங்கள் வந்து ஃபோன் பண்ணோம் ஜெபம் பண்ண சொல்லிட்டு. அப்போது அந்த சகோதரர் ஜெபம் பண்ணுறப்போ எனக்கு நல்லா ஆறுதலாக எனக்கு ஜெபம் பண்ணாங்க, ஆறுதலாக பேசினாங்க, ஆறுதலாக அன்பாக சொன்னாங்க. இது போல் வந்து ஒன்றும் பயப்படாதீங்க, நல்ல சுகத்தோடு வந்து வீடு சேருவாங்க அப்படின்ட்டு அந்த சகோதரர் அன்பாக பேசி ஜெபம் பண்ணாங்க.
பெரிய ஆச்சரியம் என்னென்னா, நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்து 2 நாளில் வீட்டுக்கு வந்துட்டேன். திரும்ப 2 வாரத்தில் எனக்கு நல்லபடியாக ஆயிடுச்சு. வீசிங்கும் இல்லை, ஹார்ட் ப்ராப்ளமும் இல்லை. நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன், நல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
என் மருமகனுக்கு எந்த வீசி ப்ராப்ளமோ சுகர் எந்த ஒரு வியாதியும் இல்லை, நல்லா இருக்கிறாங்க. சுகத்தோட பலத்தோட ஆரோக்கியத்தோட ஏசாப்போட ஆசீர்வாதத்தோட நல்லா இருக்கிறாங்க.
எனக்கு வீசிங்கும் இல்லை, சுகரும் நார்மலாக இருக்குது, ஹார்ட் ப்ராப்ளமும் இல்லை, நான் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா வேலை செய்கிறேன், குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கிறேன்.
டாக்டர் வந்து சொன்னாங்க, எங்கள் வீட்டுக்காரர் 2 நாளில் நீ செத்துருவேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போது ஒரு வருஷம் மேலே ஆகுது. எங்கள் வீட்டுக்காருக்கு ஹார்ட் ப்ராப்ளம், மூச்சு வாங்குறது, சுகரு எதுவுமே கிடையாது. இப்போ நார்மலாக நல்லா இருக்கிறாங்க.
சோதனை வேதனையே இயேசு இன்றே விடுவிக்கிறார்.
உள்ளங்கையில் வரைந்திடுவார், உன்னை கைவிடாமல் காத்திடுவார். உள்ளங்கையில் வரைந்திடுவார், உன்னை கைவிடாமல் காத்திடுவார்.
விடுவிக்கிறார் இயேசு விடுவிக்கிறார், மனிதரை விடுவிக்கிறார். பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் மக்களை விடுவிக்கிறார்.
என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய அற்புதத்தை செஞ்ச ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.